ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்ற ஜவுளி கடை தான் இருக்கும். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்ற ஒரு பாத்திர கடைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடையில் வந்து பெண்களுக்கு தேவையான அனைத்து கலெக்ஷன்ஸுமே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். Wholesale and retail and online, இது இப்படி எல்லா வகையான சேல்ஸும் நம்மகிட்ட இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா யூனிஃபார்ம் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப பிரமாதமாக சூப்பராக வந்திருக்கு. இது எப்படியெல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலான்றதை இந்த வீடியோவிலே நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அக்கா, இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் தான் யூனிஃபார்ம் சாரீஸ். ரொம்ப சூப்பராக ஒரு பிரமாதமாக ஒரு அட்டகாசமாக ஒரு ஜொலிக்கக்கூடிய சாரீஸ். ஓகே, இதில் மூணு கலர் இருக்குது. இந்த மூணு கலரில் நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எப்படி மூணு கலரில் நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் அஞ்சு பீஸ் எனக்கு இதே கலரில் வேணும்ப்பா தம்பி அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்க தயார். இல்லைப்பா எனக்கு பத்து பீஸ் வேணும் அப்படின்னு இன்னொரு அக்கா கேட்குறாங்க அப்படின்னா கொடுக்க தயார். இதில் ஐம்பது பீஸ் எனக்கு வேணும்ப்பா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுக்க தயார். இதில் இரநூறு பீஸ் வரைக்கும் எங்களால் கொடுக்க முடியும். ஓகேவா? இது நீங்கள் செலக்ட் பண்ணுறது மட்டும்தான் உங்களோட வேலை. ஓகே, இதாக இருக்கு பாருங்கள். இதுதான் அந்தந்த சேலையோட கேட்லாக் மாடல். ஓகேவா? இதாக இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கா? இது நல்லா டைட்டில் வச்சு உங்களுக்கு காமிச்சிடறேன். இது வந்து இந்த அக்கா அப்படி கட்டியிருக்காங்கல்ல, இதுதான் இந்த சேலையோட மாடல். ஓகே, எங்கள் அக்கா நீங்கள் கட்டினாலும் இந்த அளவுக்கு இல்லை, இதை விட ரொம்ப ஹை லுக்காக இருக்கும். ஓகேவா? சூப்பராக இருக்கா? கலெக்ஷன்ஸ் பிரமாதமாக இருக்கா? இதில் ஒரு பீஸ் தம்பி உடச்சி காட்டிடவா? ஓகே, இதில் எந்த கலர் காட்டலாம்? ஒன்று அக்காவுக்கு இது பிடிக்குதா, இது பிடிக்குதா, இது பிடிக்குதா அப்படின்னு எனக்கு தெரியலை. தம்பிக்கு பிடிச்ச கலர் காமிச்சிடறேன், சரியா? ஓகே, இந்தாங்க. ஓகே, உங்களுக்கு இது பூரா பார்டரில் வந்துடுது. இது முந்தான நான் கம்ப்ளீட்டாகவே நல்லபடியாக காமிச்சிடுறேன். இதாக இருக்கு பாருங்கள். இது வந்து இந்த யூனிஃபார்ம் சாரீஸோட மாடல் டிசைன்ஸ். இதோட ரேட்டு உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த முந்தான பக்கம் இந்த சைடில் ஸ்டோன் வந்துடும் ஃபுல்லாக. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்டரில் ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது முந்தான சைடு, இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்ஸு பிரமாதமாக வந்திருக்கு.
சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள சேலை. சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த கிளாத் மெட்டீரியலை தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதே சேலையை நாங்கள் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்லேயே ரேட் இருக்குது, பார்த்துக்கோங்க. இங்கே இருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள் ஸ்டோனு. இது மட்டும்தான் உங்களுக்கு உள் சுத்துக்கு வரும். ஓகேவா? உள் சுத்துக்கு வரும்போது இந்த ஸ்டோன் வராது. இது ப்ளவுஸு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நீங்கள் தேவைன்னா இங்கே கட் பண்ணி நீங்கள் ப்ளவுஸாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். கையில் வந்து இந்த பார்டர் வந்துடும் ஸ்டோன். ஓகே, கை கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை எனக்கு தேவையில்லை, நான் கனமானவங்க ஒரு பாடியானவங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் இதை உள் சுத்துக்கு வச்சு அப்படியே கட்டிக்கலாம். நீங்கள் ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக எடுத்து போட்டுக்கலாம். இப்போ ஆரி ஒர்க் ப்ளவுஸ் நிறைய வந்திருக்கு, அதை எடுத்து நீங்கள் தனியாக கண்டிப்பாக செப்பரேட்டாக போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சுத்துக்கும் கொசுவும் நல்லா வரும், கூட கொஞ்சம் அதுபோக ரெண்டு சுற்று நல்லா வரும். சூப்பராக ஃப்ரீயாக இருக்கும் நடக்க கொள்ள. இந்தருங்க, ஓகேவாக்கா? இங்கே பாருங்க, சூப்பரான கலெக்ஷனுக்கா. இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாகவே இருக்குது. இது யூனிஃபார்ம் சாரீஸு. நீங்கள் தேவைன்னா இந்த யூனிஃபார்ம் சாரீஸை நீங்கள் தாராளமாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் பாருங்கள். இந்த இதுக்கு பாருங்கள். இல்லை உங்களுக்கு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இதுக்கு மேலே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த கலெக்ஷனும் நான் உங்களுக்கு போட்டுகிட்டே இருப்பேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஓகேவா? Thank you, bye. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக நல்லா இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பிரம்மாதமாக சூப்பரான கலெக்ஷனை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். இதே மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும், அதை நீங்கள் பாருங்கள். ஆன்லைனில் குறிப்பாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜை போட்டுட்டு நீங்கள் அமைதியாக இருந்துடாதீங்க. ஹலோ அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிப்ளை கரெக்டாக வரும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள்கிட்ட ஒரு நாளைக்கு வாட்ஸ்அப்பில் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் மெசேஜுக்கு மேலே வந்துக்கிட்டு இருக்கு. எங்களால் ஃபாலோ பண்ண முடியலை. நீங்கள் ஃபோன் பண்ணிட்டே எப்படின்னா உங்களுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நாங்கள் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரிப்ளை கொடுப்போம். வீடியோ கால் மூலமாக கூட நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர்காரங்க நேரடியாக வரனாலும் நீங்கள் தாராளமாக வரலாம். நம்ம கடை எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்ற ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து மக்கள் நிறையவே நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.